இன்றைக்கி வந்து Masilamani Kitchen mutton kola urundai செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு கால் கிலோ கொத்துக்கறி. கடையிலேயே கொத்துக்கறின்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இதில் வந்து கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழையும் புதினா தழையும். இது வந்து பொட்டுக்கடலை மாவு உடச்சி வச்சுக்க வேண்டியது ஒரு நூறு கிராம். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். வெங்காயம் ஒரு இருபது, சின்ன வெங்காயம் ஒரு இருபது தூள் தூளாக அரைச்சி வச்சுக்கணும், சின்ன சின்ன பீஸாக. பச்சை மிளகாய் விரும்புகிறவங்க போட்டுக்கலாம், இல்லாட்டி போனால் காஞ்ச மிளகாத்தூள் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் எல்லாம் கர கலந்த கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன். இது மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன். இது கடலெண்ணெய் ஒரு தேவையான அளவு ஊற்றி பொரிக்கிற அளவுக்கு. இப்போ எல்லாமும் வெங்காயம் நம்ம போட்ட பொருள்கள் எல்லாம் நல்லா பிசைஞ்சு வடைக்கு மாதிரியே தான் நம்ம அதில் சேர்க்குறது. இப்போ வந்து நம்ம பிடிச்சி வச்ச உருண்டையை அப்படியே மினி மீடியமாக தீயை வச்சு அனலை வச்சுக்கோங்க. இப்படியே போட்டு குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு டைஜஸ்ட் ஆகும், வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம், பல்லு இல்லாதவங்களுக்கு கூட கொடுக்கலாம். mutton kola urundai நல்லா பொன்னிறமாக வந்தோன்னே எடுத்துடலாம். இந்த கலருக்கு எடுத்துடலாம் நினைக்கிறேன்.
இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடை செக்கில் ஆட்டினா கடலெண்ணெய் தான் பாருங்க. செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் நம்ம கண் முன்னாடியே கறி வெட்டி வாங்கி சுத்தமாக அலசி நம்மளே அரைச்சி பொட்டுக்கடலை மாவு, மசாலா, இது இஞ்சி பூண்டு, நம்ம காரப்பொடி எல்லாமே போட்டு நம்ம நம்ம கண்ணு முன்னாடி சுத்தமாக ஹைஜீனிக்காக செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. இது மட்டன் கோலா உருண்டை. நீங்களும் செஞ்சு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்கள்.